நெட்ஃபிளிக்ஸ்ல மிஸ் பண்ணாம பார்க்க வேண்டிய 5 படங்கள். கம்மி பட்ஜெட்டில் சம்பவம் செஞ்ச மண்டேலா. என்னதான் திரையரங்குகளில் படம் பார்த்தாலும் மறுபடியும் பார்க்க வேண்டும் என்றால் டிவியில் போடும் வரை இப்பொழுது வெயிட் பண்ண தேவையில்லை. ஏனென்றால் திரையரங்குகளில் வந்து கொஞ்ச நாளிலேயே ஓடிடி தளங்களில் அந்த புது படங்கள் எல்லாம் வரிசை கொண்டு வந்துவிடுகிறது. இதனால் விடுமுறை தினங்களில் குடும்பத்துடன் சேர்ந்து அந்த படங்களை பார்த்து விடலாம். அப்படி நெட்ஃபிளிக்ஸ்ல மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய படங்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. அதில் சில படங்களை பற்றி தற்போது பார்க்கலாம். மண்டேலா. மடோன் அஸ்வின் இயக்கத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு yogi babu, ஷீலா மற்றும் பலர் நடிப்பில் மண்டேலா திரைப்படம் வெளிவந்தது. இப்படத்தின் கதையானது இரண்டு அரசியல் கட்சிகளுக்கு இடையே நடக்கும் தேர்தலை மையமாக வைத்து கிராமத்தில் ஏற்படக்கூடிய பஞ்சாயத்தின்படி தேர்தலில் வாக்குகள் எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு அடிப்படையாக யோகி பாபுவின் ஒத்த ஓட்டு அங்கு இருக்கும் அரசியல்வாதி தலையெழுத்தை மாற்றக்கூடியதாக அமைந்திருக்கும். இப்படம் கம்மி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டாலும் ஒரு விழிப்புணர்வு படமாக தரமான சம்பவத்தை செய்திருக்கிறது. Ready Player One. Steven Spielberg இயக்கத்தில் 2018ஆம் ஆண்டு ரெடி பிளேயர் ஒன் திரைப்படம் வெளிவந்தது. இப்படத்தின் கதையானது வரக்கூடிய பிரச்சனையை தீர்க்க முயற்சி செய்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதோடு வாழவும் பழகிக் கொள்கிறோம். இந்த இடத்தில் எதிர்காலத்தில் உலகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்கும் விதமாக அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளவும் மக்கள் அனைவரும் தேர்ந்தெடுப்பதுதான் OSS. இது வேர்ல்டு விஷுவல் ரியாலிட்டி உலகம். OSS இன் கிரியேட்டரான ஜேம்ஸ் ஹாலிடோ தனது முழு சொத்தையும் கேமில் இருக்கும் புதிர்களை கண்டுபிடித்து வெல்பவர்களுக்கு வழங்குவதாக அறிவித்துவிட்டு மறைகிறார். இந்த விளையாட்டில் யார் வின் பண்ணுகிறார்கள் என்பதை வாழ்க்கையை அனுபவத்துடன் ஒவ்வொரு காட்சிகளும் அறிவியல் சம்பந்தமாக நகரும். The Social Network. David Fincher இயக்கத்தில் 2010ஆம் ஆண்டு தி சோசியல் நெட்வொர்க் திரைப்படம் வெளிவந்தது. பேஸ்புக்கின் உருவாக்கத்தை சுற்றியுள்ள கதையானது ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக உணர்ச்சி பூர்வமாகவும் ஒவ்வொரு காட்சிகளும் மாறுகிறது. இராட்டா. ரோஹித் MG Krishnan இயக்கத்தில் ஜோஜி ஜார்ஜ் அஞ்சலி நடிப்பில் கடந்த ஆண்டு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் கதையாக இரட்டா திரைப்படம் வெளிவந்தது. கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டத்தின் வாகமன் காவல் நிலையம் ஒரு விழாவுக்காக தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்த காம்பவுண்டில் இரண்டு சிறுவர்கள் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கின்றனர். அவர்களது வளர்ப்பு நாய் விக்கெட் கீப்பிங் செய்கிறது. அப்பகுதியில் உள்ள சில பணிகளுக்கு கட்டி முடிக்கப்பட்ட வீடுகளை கொடுக்கும் அந்த விழாவுக்கும் இன்னும் சில மணி நேரங்களில் அமைச்சர் வரப்போகிறார். அந்த நேரத்தில் திடீரென்று சத்தம் கேட்டபொழுது ஸ்டேஷனின் SI Vinod Joji George ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடக்கிறார். இது குறித்து வினோத்தின் உடன்பிறப்பும் டிஎஸ்பியுமான பிரேமத்துக்கு ஜோஜி ஜார்ஜ் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. ஸ்டேஷனில் என்ன நடந்தது என்பது கண்டறியும் விதமாக இக்கதை நகரும். அமெரிக்கன் கேங்ஸ்டர். ரிட்லி ஸ்காட் இயக்கத்தில் டென்சல் வாஷிங்டன், ரசல் குரோவ் நடிப்பில் கடந்த 2007ஆம் ஆண்டு அமெரிக்காவின் வாழ்க்கை வரலாற்று குற்றப்படமாக வெளிவந்தது. வறுமையில் பிறந்து சுயமாக உருவாக்கிய ஆப்பிரிக்கா அமெரிக்கா தொழில் முனைவோர் தனது உள்ளூர் ஹெர்லாம் சார்ந்த செயல்பாட்டை விரிவுபடுத்தினர். தாய்லாந்தில் ஒரு மன்னனுடன் நேரடியாக கையாள்வதன் மூலம் அவர் வியட்நாமில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்டு இறந்த வீரர்களின் சவப்பெட்டிக்குள் தடை செய்யப்பட்ட மாத்திரைகளை கடத்தினார். இதற்கிடையில் தலைவனை வேட்டையாட ஒரு நேர்மையான துப்பறியும் நபர் கிரேவ் நியமிக்கப்படுகிறார். இதை கண்டறியும் விதமாக ஒவ்வொரு விஷயங்களும் சாமர்த்தியமாக வைத்து பரபரப்பான காட்சிகளை உருவாக்கியிருக்கிறார்கள்.